ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 4ஆம் பத்து 8ஆம் திருமொழி. இது 6வது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? ஞாலமுற்றும் உண்டுமிழ்ந்த நாதன் என்றும் நானிலஞ்சூழ் வேலை என்ன கோலமேனி வண்ணனென்றும் மேலெழுந்து சேல்களும் வயல்கொள் நாங்கை தேவதேவன் என்றென்று ஊதி பாலின் நல்ல மென்மொழியாள் பார்த்தன் பள்ளி பாடுவாளே. ஞாலமுற்றும் உண்டுமிழ்ந்த நாதனென்றும் நானிலஞ்சூழ் வேலை என்ன கோலமேனி வண்ணனென்றும் மேலெழுந்து சேல்வுகளும் வயல்கொள் நாங்கை தேவதேவன் என்றென்று ஊதி பாலின் நல்ல மென்மொழியாள் பார்த்தன் பள்ளி பாடுவாளே. பாலின் நல்ல மென்மொழியாள், பாலை போன்ற இல்லை பாலை காட்டிலும் இனிமையாக பேசக்கூடியவள் என்னுடைய பெண். பாலின் நல்ல மென்மொழியாள். அவன் என்ன சொல்கிறான் இப்போ? ஞாலமுற்றும் உண்டுமிழ்ந்த நாதனே என்னும், இந்த உலகத்தை எல்லாம் உண்டுமிழ்ந்த நாதன் அப்படின்னு சொல்கிறது இந்த பொண்ணு. ஞாலமுற்றும் உண்டுமிழ்ந்த நாதனே என்னும் நானிலஞ்சூழ் வேலை என்ன கோலமேனி வண்ணன் என்னும். பெருமாளுடைய அழகான திருமேனி, அதனோட வண்ணம் எப்படி இருக்குது? நானிலஞ்சூழ் வேலை என்ன வண்ணன் என்னும். இந்த உலகத்தை சுற்றி சூழ்ந்திருக்கிற கடல் போன்ற, வேலைன்னா கடல், கடல் போன்ற வண்ணத்தை உடைய அழகிய திருமேனியை உடையவன் அப்படிங்கிறத நானிலஞ்சூழ் வேலை என்ன கோலமேனி வண்ணன் என்றும். அடுத்தது மேலெழுந்து சேல்வுகளும் வயல்கொள் நாங்கை. அங்கே நீர்வளம் மிக்கது அந்த ஊரெல்லாம். வயலெல்லாம் ஜலம், நெல் முளைச்சிருக்கும், நிறைய ஜலம் இருக்கும். அந்த நீரில் எப்பயுமே மீன்கள் இருக்கும், அவைகளெல்லாம் துள்ளி குடித்து விளையாடும். அப்படிலாம் கற்பனை பண்ணிக்கோங்க. அதைத்தான் மேலெழுந்து சேல்வுகளும் வயல்கொள் நாங்கை. அப்படிப்பட்ட திருநாங்கூர் திவ்யதேசத்தின் தேவதேவன் என்றென்று ஊதி, தேவதேவன் திருப்பி திருப்பி சொல்லி பார்த்தன் பள்ளி பாடுவாளே. பார்த்தன் பள்ளி திவ்யதேச பெருமானை இம்மாதிரியாக சொல்லி பாடுவாள் அப்படின்னு தான் அர்த்தம். ஒன்றும் கஷ்டம் இல்லை, படிச்சுடலாமா?
ஞாலமுற்றும் உண்டுமிழ்ந்த நாதன் என்றும் நானிலஞ்சூழ் வேலை என்ன கோலமேனி வண்ணனென்றும் மேலெழுந்து சேல்வுகளும் வயல்கொள் நாங்கை தேவதேவன் என்றென்று ஓதி பாலின் நல்ல மென்முழையாள் பார்த்தன் பள்ளி பாடுவாளே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.